காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புதூர் பேருந்து நிலையம் முன்பாக ஐம்பத்தி ஐந்தாவது அண்ணா நினைவு நாளை ஒட்டி ஸ்ரீபெரும்புதூர் திமுக ஒன்றிய செயலாளர் கோபால், திமுக பேரூர் கழக செயலாளர் சதீஷ்குமார், ஸ்ரீபெரும்புதூர் பேரூராட்சி தலைவர் சாந்தி சதீஷ்குமார், பேரூராட்சி துணைத் தலைவர் இந்திராணி சுப்பிரமணி ஆகியோர் கலந்து கொண்டு ஐம்பத்தி ஐந்தாவது அண்ணா நினைவு நாளை ஒட்டி அண்ணாவின் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தினர்.